ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா, ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். காலசக்கரத்தில் ஆறாவது ராசியாக வரக்கூடிய ராசி தான் கன்னி ராசிங்க. கள்ள கபடம் இல்லாதது, தண்ணில் இருந்து எதையும் பிரித்து காட்டும் இயல்பு கொண்டது. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் நான்காம் பாதங்கள், சித்திரை முதல் இரண்டு பாதங்கள் ஆகியவையில் பிறந்தவங்க இந்த ராசியை சேர்ந்தவங்களா சொல்லப்படுதுங்க. அதே போல் கள்ள கபடம் இல்லாதது என்பதனால இந்த ராசிக்காரங்க தங்களுடைய உடமையை கவனமாக பார்த்துக்குவாங்க. அடிக்கடி நோய் வந்து படுப்பாங்க. ஓரளவுக்கு தங்களுடைய உடல்ல தன்மையை அறிந்து அதற்கேற்றாற்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாங்க. பிறரை பற்றி எண்ணுவதை விட தங்களை பற்றி தாங்களே அறிந்து கொள்ள முயலும் இயல்பு அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். தங்களால் சாதிக்க முடிவது இன்னது என்பதை முன்கூட்டியே ஆற அமர யோசித்து அந்த விஷயத்துல இறங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஜாதகத்தில் ஆறாவது இடத்துல ஆரோக்கியத்தையும் கடன் தொல்லையும் குறிக்குது. மேஷத்தில் இருந்து ஆறாவது ராசியாக அமைவதால் கன்னி ராசிக்காரர்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இயற்கையாகவே கவனம் செலுத்துவாங்க. சிறிதளவு கடன் இருந்தாலுமே அதை அடைக்கும் வரை பெரிய பாரமாக நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் பிறர் கேள்வி கேட்டு தாங்கள் பதில் சொல்லும் நிலைக்கு வைத்து கொள்ளவே மாட்டாங்க. வாழ்க்கையை போலவே உணவு பழக்க வழக்கத்திலையுமே சில வரமுறைகளை கடைபிடிப்பார்களாம். அது மட்டும் இல்லாமல் புதன் ஆட்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால பலவித உணவுகளை வாய்க்கு ருசியாக இருந்தாலும் அளவுக்கு அளவு தான் சாப்பிடுவாங்க. எந்த காரியத்தையும் யோசித்து பார்த்து செய்யும் இயல்பு இவங்க கிட்ட இயற்கையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிறரை யாராவது குறை சொன்னாலும் இவங்க தங்களை கூறு போட்டு பார்த்து அத்தகைய குறைகள் தங்களிடம் இருக்கிறதா அப்படின்னு அலசி பார்ப்பாங்களாம். முன்னெச்சரிக்கையோடு எந்த காரியத்தையும் பதறாமல் சிந்தித்து பார்த்தே செய்வாங்க. இந்த மனப்பான்மையினாலே அதிக தே தோல்விகளை இவங்க எதிர்கொள்ள மாட்டாங்க.
இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும், பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்களின் வருகை வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யுன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில பெருமைப்படும் செய்திகள் கிடைக்கப் போகுது. சகோதரர்களால் சில பல சங்கடங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். தந்தையோடு வீண் வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அலுவலகத்தில் உங்களின் ஆலோசனைகள் உயர் அதிகாரிகளால் பாராட்டுப்பட கிடைக்கும். அதன் காரணமாக சில சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களிடையே உங்களுடைய கௌரவம் அப்படிங்கிறது உயரப்போகுதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து செயல்பட்டு அதற்கு பின்னர் எதாக இருந்தாலும் பண்ணுங்க. சக வியாபாரிகள் உங்கள் ஆலோசனையை கேட்டு வருவாங்க. பணியாட்கள் நல்லபடி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. கணவரோடு மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னும் வலியுறுத்தப்படுதுங்க. மேலும் கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பணவரத்து வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். மற்றவர்களது உதவி கிடைக்கும். சாதுர்த்தியமாக பேசி எல்லா விஷயத்திலுமே வெற்றி பார்ப்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அப்படிங்கிறது கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நிறையவே நடக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். சிலருக்கு அதற்கான முயற்சிகள்லையும் ஈடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பேச்சாற்றால வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்துப்பீங்க. பங்கு மார்க்கெட் லாபம் ஓரளவு இருக்கும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது ஏன் அப்படின்னா சகாயஸ்தானத்தில் மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகளை எல்லாமே இல்லாமல் செய்வார். காய்ந்து போன நிலத்தில் மழை பெய்வது போல சங்கடம் பட்டு கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கை வளம் உண்டாகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் நிலை கிடைக்கும். எடுக்கும் முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொண்டர்களின் பலம் கூடும். தலைமையின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்க போகுது. மேலும் அரசு வழி முயற்சிகள் சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடி நீங்க போகுது. இன்னும் சிலருக்கு புதிய சொத்து அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் ஐந்து, பத்து, பதினான்கு. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஒன்று, இரண்டுன்னு சொல்கிறாங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக அமைய போகுதுங்க. அதாவது சத்ரு ஜெயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி, யோக போகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவும் உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதையை காட்டுவாங்க. இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகளை விலகி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. துணிச்சல் அதிகரிக்க போகுது. பணியாட்களுக்கு நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாக போகுதுங்க. மேலும் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலக போகுது. வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலை மாறப்போகுது. எடுத்த வேலைகள் எல்லாத்துலேயுமே சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம சின்னங்கள் டிசம்பர் இரண்டு, மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் ஐந்து, பதினொன்று, பதினான்கு. மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது தைரிய வீரிய காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் டிசம்பர் ஆறு வரைக்குமே முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்து வருவதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றியாக்கி கொடுப்பாரு. புதிய இடம், வீடு வாங்குவது என்பதை கனவாக இருந்த நிலைகள் மாறப்போகுது. மருத்துவம், ரியல் எஸ்டேட், உணவகம், கெமிக்கல் போன்ற தொழிலில் இருக்கக்கூடியவங்க முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. காவல்துறையில் இருக்கக்கூடியவங்க செல்வாக்கு மதிப்பு உயரக்கூடும். தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கள் போகுது. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் ஐந்து, ஒன்பது, பதினான்கு.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.